வணக்கம் நேயர்களே. யாழ்ப்பாணத்தில் திடீரென்று வைரவர் ஆலயத்திற்கு முன்பாக தேங்காய்கள் உடைத்து கற்பூரம் கொளுத்தி வழிபாடுகள் நடைபெற்றிருக்கின்றன. அந்த வழிபாடுகளில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு வடை, மோதகம் போன்றவை பிரசாத பொருட்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதைத் தொடர்ந்து என்ன காரணத்திற்காக அவை கொடுக்கப்பட்டன, திடீரென்று யாழ்ப்பாணத்தில் வைரவர் கோயிலுக்கு முன்பாக, அந்த பஸ் திரைப்படத்திற்கு அருகாமையில் உள்ள வைரவர் கோயிலுக்கு முன்பாக எதற்காக இவ்வளவு விடயங்கள் நடந்தது என்பதை பார்க்கின்ற பொழுது, இலங்கையின் சிவசேனை அமைப்பு மற்றும் உருத்திர சேனை அமைப்பு என்பன இணைந்து இந்தியாவில் நேற்றைய தினம் நடந்த சட்டசபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் பாஜக வந்து முடிசூடி இருக்கிறது. பிரதமராக நரேந்திர மோடி தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த மகிழ்ச்சியை கொண்டாடுகின்ற விதமாகத்தான் தேங்காய் உடைத்து இந்த வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டு பிரசாத பொருட்கள் எல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறதா மக்களுக்கு. இப்ப சிவசேனை அமைப்பு, உருத்திர சேனை அமைப்பு இந்த விடயத்தை கையாண்டிருக்கிறது. ஓகே, இப்ப இதுல பிரச்சனை இல்லை. இப்ப நரேந்திர மோடி பிரதமராக இருந்தால் நல்லது என்று யோசிக்கின்ற இவ்வாறான அமைப்புகள் என்ன விதத்தில் நல்லது என்று சிந்திக்கிற ஒரு கேள்வி நீங்க கேட்பீங்களா இல்லையா? ஏனென்று சொன்னால், இப்பொழுது பல முறையே இந்திய தரப்பு தமிழ் தரப்புகளுக்கு அல்லது தமிழ் தரப்பில் இப்பொழுது தமிழ் மக்களுக்கு பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்லி இருக்கிறது, எங்களை வந்து சந்தியுங்கள், நீங்கள் ஒற்றுமையாக இருங்கள், ஒற்றுமையாக வந்து எங்களை சந்தியுங்கள், உங்களுக்கான தீர்வு விடயத்தை நாங்கள் தென்னிலங்கையில் பேசலாம். நீங்கள் ஒற்றுமை இல்லாமல் தனித்தனியே வந்து வேறு வேறு விதமான கருத்துக்களை நீங்கள் சொல்லுகின்றபடினாலோ அல்லது ஒன்றாக வராமல் தனித்தனியாக ஒரு விடயத்தை சொல்வதனாலோ பயன் ஏதும் இல்லை, ஒற்றுமையாக இருங்கள், என்னை வந்து சந்தியுங்கள் நரேந்திர மோடி கூட அழைப்பை விடுத்திருந்தார். ஆனால் இற்றை வரைக்கும் சரியான முறையில் அந்த அழைப்பை பயன்படுத்தி ஒற்றுமையாக அவர்கள் போய் சந்தித்ததாக எனக்கு தெரிந்த வரையில் இல்லை. சில வேளைகளில் போயிருக்கலாம் என்று வைத்துக் கொள்ளலாம் இல்லையா? ஆனால் அப்படியான சூழ்நிலையில் நரேந்திர மோடி வந்ததற்கு தேங்காய் அடித்து வழிபடுகின்றவர்கள் ஓகே, நல்ல விஷயம், நரேந்திர மோடி வந்தது நல்ல விஷயம். என்ன சொன்னால், உலக மக்கள் அனைவராலும் போற்றக்கூடிய பாராட்டக்கூடிய ஒரு தலைவர்களில் மிக முக்கியமானவர் நரேந்திர மோடி. அவருடைய ஆட்சி நல்லது, அவர் இந்து மதத்தை மிகவும் மதிக்கின்றவர், ராமர் கோவில் பிரதிஷ்டைக்கெல்லாம் கலந்து கொண்டவர், அதே போல இந்து மதத்தினுடைய பல விஷயங்களை அவர் மதிக்கிறார் என்றெல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். வரவேற்கத்தக்க விடயம். அவரை வைத்துக்கொண்டு நாங்கள் என்ன செய்யலாம், செய்ய வேண்டும் என்ற விடயத்தையும் நாங்கள் சிந்திக்க வேண்டும். இவ்வாறான அமைப்புகள் சிந்தித்து அதன் மூலமான ஒரு சந்திப்பை ஏற்படுத்தி எங்களுடைய பிரச்சனைகளை கூறி ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு வல்லமை உள்ளவர்களாகவும் நாங்கள் இந்த அமைப்பை நாங்கள் பயன்படுத்தினால் அது எங்களுடைய வெற்றிக்கு, இனத்தின் ஒரு ஒரு வெற்றிக்கு காரணமாக அமையும் என்பது சிறிய என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. இது பெருவா பெரும்பாலுமாக எல்லா மக்களும் சொல்லக்கூடிய விஷயம்தான். ஏனென்றால் எங்களுக்கு பிடித்தமானவர்கள் இருக்கிற பொழுது அவர்கள் மூலமாக நாங்கள் சில விஷயங்களை கையாளக்கூடியது ஒரு பெருமையான விஷயமாக இருக்கும் என்று எல்லாருமே நினைக்கிறது வழமைதான். அந்த வகையில் பாஜக வந்து வெற்றி கொண்டது மகிழ்ச்சி தான், நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வந்தது மகிழ்ச்சி தான். அந்த மகிழ்ச்சியை கொண்டாடுவது மட்டுமல்லாமல் அவர் மூலமாக எங்கள் மக்களுக்கு நாங்கள் என்ன செய்து கொள்ள முடியுமோ, எங்கள் பிரச்சனைகளை எவ்வாறு தீர்த்து கொள்ள முடியுமோ அதை சரிவர நாங்கள் பயன்படுத்துவது தான் சால சிறந்தது.
மீண்டும் சந்திப்போம். நாங்களும் பாஜகவினுடைய சார்பில் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வந்ததற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி உறவுகளே.